அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம் நடைபெற இருக்கிற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுடைய இறுதி நாள் பரப்புரை நிறைய பிரச்சனைகளுக்கும் சலசலப்புக்கும் இடையில நடக்கக்கூடிய கடைசி பொதுக்கூட்டம் மக்கள்கிட்ட நாங்க சொல்ல விரும்புறது ஒன்னே ஒன்றுதான் ஒரு தேர்தல் வந்துவிட்டால் எல்லா கட்சிகளும் பணமழையில் மக்களை நினைக்கிறாங்க நம்மளுடைய பொருளாதாரம் உயர்ந்துடும் அதனால நாம மேம்பட்டு போயிடுவோம் மக்கள் வேற இருக்கிற வரை திமுகவோ இன்னும் யாரெல்லாம் தேர்தல் களத்தில் போட்டியிடுறாங்களோ அந்த கட்சிகளுடைய ஒரு ஆதிக்க நிலைப்பாடு இருந்து கொண்டேதான் இருக்கும் ஒரு அரசியல் என்பது ஒரு தேர்தல் என்பது மக்களுக்கான தேவையை பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்க வேண்டுமே தவிர அந்த அன்னைய தேவைக்கான ஒரு பண விஷயத்தை பூர்த்தி செய்வதாக இருக்கக்கூடாது என்பதை புரிந்து கொள்ளும் தமிழன் பெரிய மாண்புக்குரியவன் நாங்கள் வர சாலை முழுக்க பார்க்குறோம் ஒரு டாடா ஏசி இருபது பெண்கள் ஒரு டாடா ஏசி இருபது பெண்கள் ஒரு குட்டியான அது பேர் குட்டியான அதில் ஒரு இருபது பெண்கள் இருபத்தஞ்சு பெண்கள் என்ற அந்த குட்டியான முழுக்க ஏற்றி வச்சுட்டு முன்னாடி ரெண்டு இன்னோவா கார் பின்னாடி ரெண்டு இன்னோவா கார் அந்த இன்னோவா கார்லாம் யாருக்கு கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கு அந்த குட்டியான டாடா ஏசியெல்லாம் யாருக்கு வாக்கு செலுத்தக்கூடிய மக்களுக்கு இங்கு முதலாளிகள் யார் தொழிலாளிகள் யார் இங்கு உண்மையிலே மதிக்கப்பட வேண்டியவர்கள் யார் மதிப்பு குறைத்து நடத்தப்பட வேண்டியவர்கள் யார் நமக்கு புரியல பத்திரிகையில சொந்தக்காரங்க வீட்டு தேவையில பேர் சின்னதா போயிடுச்சு அப்படின்னா அந்த தேவைக்கு போக மாட்டோம் உடன் ரத்தமாக இருந்தாலும் சரி என் பேர கீழே போட்டுட்டு அந்த வீட்டு தேவைக்கு போறதான்னு போக மாட்டோம் ஒரு சின்ன பிரச்சனை வந்திருக்கும் சொந்த பெரியப்பன் சத்து போயிருப்பான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த பிரச்சனை என்ன பிரச்சனை மறந்து போயிருக்கும் ஆனா என் கூட பேச மாட்டேன் அந்த பெரிய பாவினுடைய சாவுக்கு போக மாட்டேன் அவ்வளவு கௌரவம் அவ்வளவு ரோஷம் நமக்கு ஆனா பட்டி மாட்டு பட்டியில கூட அந்த மாதிரி அடைக்க மாட்டாங்க ஆடுகளை கூட ஏற்ற மாட்டாங்க விலங்குகளை ஏற்றுகின்ற வாகனம் அல்ல இதுன்னு வாகனத்தின் பின்னாடியே எழுதியிருக்கு விலங்குகளை கூட அந்த வாகனத்தில் ஏற்றக்கூடாதுன்னு சட்டம் இருக்கும்போது மனிதர்களை மக்களை பெண்களை அந்த வண்டியில் ஏற்றி கூட்டு போறாங்க ஒரு ஒன்றிய செயலாளருடைய மனைவி அந்த வண்டியில ஏறுவாங்களா ஒரு நகர செயலாளருடைய மனைவி அந்த வண்டியில ஏறுவாங்களா ஒரு வார்டு கவுன்சிலருடைய மனைவி அந்த வண்டியில ஏறுவாங்களா அப்ப உங்களை எப்படி பாக்குறாங்க எப்படி பாக்குறாங்க உண்மையிலேயே அவர்களை விட உங்கள் மீது தான் எனக்கு கோபம் அதிகம் நீங்கள் பெரிய மாண்புக்குரியவர்கள் ஒரு கோழி வந்து நெல்ல பொறுக்கிடுச்சு காதல இருந்த வயிற கம்மலை கலட்டி கோழியை விரட்டின மக்களின் கூட்டம் நாம் இரநூறுவா காசு கொடுத்தாக்க அவங்க பின்னாடியே காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் போறீங்க பின்னாடியே அவர் கொடியை பிடிச்சுக்கிட்டு கோஷம் போட்டுட்டு எதுக்கு கொடி பிடிக்கிறவனு தெரியல எந்த கொடியை பிடிக்கிறோம் தெரியல என்ன கலர்ல பிடிக்கிறோம் தெரியல என்ன நோக்கத்துக்கு பிடிக்கிறோம் தெரியல அதிகபட்சமா எவ்வளவு நூறு நாள் வேலைக்கு போற அம்புட்டு பேரும் கூட்டிட்டு போயிட்டாங்க நூறு நாள் வேலை உனக்கு இதுதான் நூறு நாள் வேலையே நூறு நாள் தான் வேலை கொடுப்பாங்கல்ல இந்த ஆறு நாள் தான் வேலை இந்த மொத்தமா நடந்து பாருங்க இத்தனை நாள் தான் வேலை அதுக்கு பிறகு எங்க போவீங்க வேலைக்கு எங்க போவீங்க இப்பதான் நம்மள்ட்ட புதுசாக வந்து சட்டம் பேசுறாங்க சட்டம் சட்டம்னா என்னன்னு தெரியுமா ஓட்டுக்கு பணம் கொடுக்க கூடாதுன்னு சட்டம் இருக்கு லஞ்சம் ஊழல் செய்யக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு அடுத்தவன் வந்து ஆட்டே ஆட்டை போடக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு பள்ளிக்கூடத்து பக்கத்தில் எப்படி அரசியல் கூட்டம் நடத்தலாம் இது அரசியல் கூட்டம் இல்லை அரசியல் பயிற்சி வகுப்பு அடுத்த தலைமுறைக்கு தேவையான ஒரு வகுப்பு அதனால இங்க நடத்தலாம் பள்ளிக்கூடத்து பக்கத்தில் சாராய கடை நடத்துறது திராவிட மாடல்னா பள்ளிக்கூடத்து பக்கத்தில் அரசியல் வகுப்பு எடுப்பது தமிழ் தேசிய மாடல் பள்ளிக்கூடத்து பக்கத்தில் எத்தனை சாராய கடைகளை திறந்து வச்சிருக்கீங்க அது பத்தி எல்லாம் பேசுவதற்கு இங்க யாரும் இல்லையா அறிவு சிறந்த மக்கள் நீங்க சிந்திக்கணும் உங்களை மாட்டை விட ரொம்ப கேவலமான நடத்துகின்ற அந்த திராவிட மாடல் அரசு வேண்டுமா உங்களை மன்னர்கள் போல பார்க்கின்ற தமிழ் தேசிய அரசியல் வேண்டுமா என்பதை நீங்கள் முடிவு செய்யும் ஓட்டுக்கு பணம் ஒரு கோட்டு ஒரு கோழி பிரியாணி தான் அரசியல் என்றால் எதற்கு தேர்தல் எதற்கு தேர்தல் ஆணையம் எதற்கு இவ்வளவு செலவு தொகை எதற்கு இத்தனை மக்களுடைய உழைப்பு ஒவ்வொரு தேர்தலுக்கும் உழைக்கிறோம் பிள்ளைக்குட்டியை பார்க்க முடியல பள்ளியூடம் போகிற புள்ள திரும்பி வீட்டுக்கு வரும்போது தாய் வீட்டில் இருக்க முடியல சமைச்சு போட முடியல பொருளாதாரத்தை ஈட்ட முடியல எல்லாத்தையும் இழந்து வந்து ஒரு கூட்டம் நிற்கிறோம் எங்களுக்கு அங்கேருந்து வரும்போது ஒரு ஆயிரம் ரூபா ஜிபே பண்ணிவிட்டு போகும்போது ஒரு ஆயரூவா ஜிபே பண்ணி விட்டுலாம் ஆள் கிடையாது சொந்த பணத்தை செலவிட்டு ஒரு கூட்டம் இங்கே ஏன் நிற்கிறோம் உங்கள் தலைமுறை பிள்ளைகளுக்கான அரசியலை நாளை அரசியலே ஆவது நல்லபடியாக தீர்மானிக்க சாராயமில்லையாத ஒரு நாட்டை கொண்டு வர பெண்களுக்கான அரசியல் உரிமையை பகிர்ந்து கொடுக்க ஒரு அரசியலை தீர்மானிக்க விரும்புகிறோம் அது எப்படிங்க காங்கிரஸ் இருக்கும் போது திமுக ஆட்சி அதிகாரத்தில் அமரும் போது சட்டம் ஒழுங்கு கெட்டு போகும்போது நீங்க நேர்மை பேசுனீங்க அதே திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போது அதே நிலையில் நேற்று திமுக இருந்த நிலையில் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் எங்களை அவமதிப்பது மட்டும் எப்படி சரியாகும் ஏன் மக்கள் நீங்க இதை சிந்திக்க மாட்டீங்க யார் பக்கம் நிக்கணும் முதல்ல முடிவு செய்யுங்க ஒரு திரைப்படம் வருது ஒரு வில்லன் இருக்கிறார் ஒரு ஹீரோ இருக்கிறார் நீங்க யார் பக்கம் நிப்பீங்க பரவாயில்ல நல்லா கொலை செய்கிறாரு சூப்பரா பாலியல் வன்கொடுமை செய்யறாரு அப்படியா போய் கைதட்டி பாப்பீங்க இல்லையே அந்த வில்லன நம்மால இருக்காங்க வடிவேலு வடிவேலு எம்ஜிஆர் தீவிரமா சண்டை போட்டு கத்தி கீழே விழுந்துரும் இவர் டிவி தான் பார்த்துட்டு இருப்பாரு உடனே என்ன பண்ணுவா தலைவா இந்த ஒரு கத்தி தூக்கி போட்டு ஸ்கிரீன் ரெண்டா கழிச்சிருவாரு அப்ப என்ன அந்த ஹீரோவிற்கு அந்த கதாநாயகனுக்கு உறுதியாக கூட நாம நிக்கணும் அப்படின்ற ஒரு இடத்துல அதை போன்ற ஹீரோ நம்பர் ஒன் ஹீரோ நம்பர் ஒன் கதாநாயகன் எங்கள் அண்ணன் செந்தமுடன் சீமான் இப்ப நீங்க யாரோட நிக்கணும் கொலை பண்றவர்களோட நிக்கணுமா கொள்ளையடிப்பவரோடு நிக்கணுமா சாராயமிப்பவரோடு நிக்கணுமா பெண்கள் பாலியல் வன்கொடுமை நடக்கும்போது வேடிக்கை பார்த்து பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட மாடலோட நிக்கணுமா இல்ல ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டினுடைய ஒரே மகன் தான் இந்த தமிழ்நாட்டினுடைய நேர்மையான அரசியலை தீர்மானிக்க நிக்கக்கூடிய மதிப்பிற்கு மரியாதைக்கு முறிய நமது அண்ணன் செந்தமிடன் சீமான் அந்த ஒற்றை கதாநாயகன் பின்னாடி நிற்கணுமா நீங்க முடிவு செய்யுங்க நாங்க கேள்வி கேட்கிறோம்ல அடுத்து உங்க புள்ள வந்து கேள்வி கேட்கும் சட்டே பிடிச்சி கேள்வி கேட்கும் நான் எங்க அப்பாவை கேட்கிறேன்ல நீ சரியான நபரை தேர்ந்தெடுத்து அந்த தெருவில் நின்று கத்தி சாகிறோம் அதே மாதிரி உங்கள் பிள்ளைகள் உங்களை கேள்வி கேட்காம இருக்கணும் அப்படின்னா நமக்கு இருக்கிற பெரும் வாய்ப்பு மைக்கு சின்னம் இது மாற்றத்திற்கான எளிய மக்களுக்கான ஒரு அரசியல் புரட்சி ஒரு சாமானிய வீட்டு பிள்ளைகளும் சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கு போக முடியும் என்ற வரலாற்று பெரும் புரட்சி தான் இந்த தேர்தல் இதுல நீங்கள் அபிநயாவுக்கு செலுத்துகின்ற வாக்கு நாம் தமிழர் கட்சிக்கோ அல்லது இங்க இருக்க கூடி இருக்கக்கூடியவர்களுக்கோ செலுத்துகிற வாக்கு அல்ல மாறாக உங்கள் வீட்டு பிள்ளைக்கு அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் உங்களுக்கு செலுத்துகின்ற வாக்கு எத்தனை ஆண்டு காலம் ஆயிரம் ரூபாய்க்கு ஓட்டு போட்டீங்க அதிகபட்சம் போனால் ஒரு கோட்டுக்கு போட்டீங்க இல்ல சீமையிலே இல்லாத அளவுக்கு ஒரு புடவை வேட்டு சட்டை கொடுப்பாங்க பாருங்க அந்த புடவைக்கும் அந்த வேட்டுச் சட்டைக்கும் ஏன்னா அவங்க பார்த்ததே இல்லை பாருங்க அந்த புடவைக்கு அந்த வேட்டு சட்டைக்கு ஒரு ஓட் அப்படி இல்லைன்னா ஒரு வெங்கல கடவுள் ஒன்று கொடுத்தாங்க குடத்துல கூட உள்ள புளியை ஓட்டு ரெண்டு விளக்கு வழக்கணும்னு சில்வர் குடம் ஆயிடுச்சு சில்வர் குடத்துக்கு தான் இந்த பரதேசிங்க வெங்கல பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காங்க நீங்கள் நிறைய பள்ளிக்கூடத்தை போய் பாருங்களேன் இந்த பள்ளிக்கூடத்தையே பாருங்களேன் ஒன்றுமே செஞ்சுருக்க மாட்டாங்க பூசி பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க இந்த பஸ் ஸ்டாண்டு இதுக்கு பெயிண்ட் அடிச்ச காசு மட்டும் அங்கே பாருங்க ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரம் ரூபாய் இந்த பில்டிங்கு கட்டுமானம்

இத்தனை பொறுப்பாளர்கள் வர்றாங்களே தேர்தல் முடிஞ்ச பிறகு பத்து நாளில் ஒரு மாதம் கால அவகாசம் எடுத்துங்க ஒருத்தர் உங்கள் தெருவுக்கு வராங்களா பாருங்க ஆனால் நீங்கள் வெற்றி பெற்று வாக்கு செலுத்தவே இல்லை என்றாலும் மாதத்துக்கு ஒரு தடவை எங்கள் பிள்ளைங்க வந்து உங்கள் பிரச்சனையை கேட்பதற்கு ஒரு ஒரே ஒரு ஃபோன் கால் அடிச்சிங்கன்னா வந்து நிற்போம் தேடி பாருங்க யார் சரியானவர்கள் தேடி பாருங்க சரியானவர்கள் பக்கம் நிற்காது சரியானது ஒருபோதும் நடக்காது அதை முடிவு செய்து கொண்டு வாக்கு செலுத்துங்க வலிமை தாங்க எவ்வளவு பணம் கொடுத்தாலும் வாங்கிக்கங்க சட்டப்படி குற்றம் தான் ஆனால் திமுக காசு கொடுக்கறது வாங்குறது ஒன்றும் குற்றம் இல்லை ஏன்னா நம்மள்ட்ட ஆட்டை போட்ட பணம் தான் தற்போதைக்கு வந்து கொண்டு அதனால் வாங்கிக்கோங்க கோட்ரு கொடுத்தாலும் வாங்க கோழி பிரியாணி கொடுத்தாங்க கோட்டரை மட்டும் செஞ்சு வாங்கி குடிச்சிடாதீங்க ஏன்னா கிக்கு இல்லைன்னு துறைமுகனே சொல்லிட்டாரு பச்சை தண்ணியை குடிக்கிறது எதுக்கு பாட்டிலு எதுக்கு டாஸ்மாக் போகணும் தேவையில்ல வாங்கி குடிச்சிடாதீங்க அது வாங்கி தனியாக வந்து சாமிக்கு படைக்க வச்சுப்பட்டு பிரியாணி சாப்பிட்டுட்டு தெம்பும் தைரியமா போய் உங்களுடைய ஒடுக்கப்பட்ட மக்களோ அல்லது தாழ்த்தப்பட்ட மக்களோ தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கின்ற மக்களோ பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களோ அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்ட மக்களோ ஒட்டுமொத்தமாக உங்கள் குரல் சத்தமாக சட்டமன்றத்தில் ஒழிக்கணும்னா மைக்கு சின்னம் ஓட்டு பெட்டியில் ரெண்டாவது இடத்துல இருக்கு உங்களை போன்ற ஒரு சாமானிய பிள்ளை அவள் ஒரு மருத்துவர் ஒரு டாக்டர் படித்த பிள்ளை பக்கத்துல ஒரு கிளினிக் போட்டு உட்கார்ந்து ஒரு லட்சம் ரூபாய் மாசம் சாலிதான் சம்பாதிப்பா அம்மா நோய் இருக்கு மக்களுக்கு அதெல்லாம் விட்டுட்டு ஒரு நேர்மையான அரசியலை உருவாக்கணும் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நோயை கலைந்தெறிவதற்கு பேர் தான் நல்ல மருத்துவம் அதுதான் இறைபனி என்று மக்கள் பணி செய்ய வந்திருக்காங்க அவர்களை போன்ற பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்துங்க வலிமை தாங்க உங்களுடைய குரல் சட்டமன்றத்தில் ஒழிக்க வேண்டும் என்றால் மைக் சின்னம் இது மாற்றத்திற்கான எளிய மக்களுக்கான அரசியல் புரட்சி தம்பி வேகமா போகாதீங்க பைக்ல ஓட்ட போடுறங்க மைக்கில் நன்றி வணக்கம் நாம் தமிழ் அடுத்ததாக சோழன் மு களஞ்சியம் அவர்கள்